சற்று முன் வெளியான நாட்டை உலுக்கிய பாரிய கொலை பின்னணி. சிறையில் உள்ள நாட்டின் பயங்கர குற்றவாளி கூறிய திக் திக் தகவல். போலீசாரின் கவனிப்பில் கக்கும் உண்மைகள். குழந்தை போல கண் கலங்கி நின்ற யானை குட்டி, குட்டி என்று உணராமல் நயவஞ்சகர்கள் செய்த கேவல செயல், வைத்தியர்கள் செய்த நெகிழ்ச்சியடையும் செயல். குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்த சோகம், உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் செய்த செயல். ஆற்றில் அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட அழகான குழந்தை. தென்னிலங்கையில் பல இடங்களில் கிரீஸ் பூசி மறைக்கப்பட்டுள்ள கெகல்பத்ர பத்மேவின் துப்பாக்கிகள். நேற்றும் துப்பாக்கிகளுடன் கைது. சகல உண்மைகளையும் கறக்கும் போலீசார். ரணிலும் மகிந்தவும் நம்பவன் திருடர்கள். கடும் தொனியில் சாடும் தமிழ் அமைச்சர். நேற்று நடந்த சம்பவம். தாஜுதீன் கொலை குறித்து அதிர்ச்சி செய்தி. கொலை செய்ய வாகனத்தில் போன மற்றொரு கொலையாளி. யாழில் மோட்டார் சைக்கிள் காருடன் மோதி விபத்து, இருவர் படுகாயம். பிழை யாரில்? ஸ்ரீலங்காவுக்கு வந்திறங்கிய உலக அழகி கட்டுநாயக்கவில் பாரம்பரிய நடனமாடிய காட்சிகள் வைரல். ஓரினச் சேர்க்கையை எதிர்த்து 3 மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். ஜனாதிபதி ஜப்பானில் இருந்து திரும்பியவுடன் எடுக்கப்படவுள்ள அதிரடி முடிவு. அனுர அரசில் ஆரம்பிக்கப்பட்ட புதிய மந்திர ஜாலம். ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க வரும் 7 நிமிடங்கள் செய்து காட்டிய அமைச்சர். என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், அவர்கள் மேல் கை வைக்காதீர்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் காணொளி. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான யானைக்குட்டி ஒன்றுக்கு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சிகிச்சை வழங்கிய காட்சிகள் வைரலாகியுள்ளது. அனுராதபுரம் எப்பாவல கொன்னுவேவ வனப்பகுதியில் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான யானைக்குட்டி ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த யானைக்குட்டிக்கு வனஜீவராசிகள் திணைக்கள அனுராதபுரம் பந்துலகம மிருக வைத்தியர் அலுவலக குழுவினர் சிகிச்சை வழங்கியுள்ளனர். இதன் பொழுது வலிதாங்க முடியாமல் அசையாமல் கண் கலங்கியபடி நின்ற காட்சிகள் பார்ப்போர் மனதை நெகிழ வைத்துள்ளது. ஒலுவில் களியோடை ஆற்றின் அருகில் பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று அந்த பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்ட நபர் ஒருவரால் கண்டெடுக்கப்பட்டது. பிறந்து ஒரு சில நாட்களேயான பெண் குழந்தை இனம் தெரியாத நபரால் கைவிடப்பட்ட நிலையில் 2 தினங்களுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த தினம் காலை 9:30 மணியளவில் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. தற்பொழுது அந்த குழந்தை ஆரோக்கியமான நிலையில் உள்ளதாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது குறித்த குழந்தையின் பெற்றோர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இருவரும் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கல்வி பயின்று வரும் மாணவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காதல் உறவினால் நேர்ந்த விபரீதம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளதோடு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தென்மாகாணத்தில் மித்தனிய கச்சா மற்றும் அவருடைய 2 குழந்தைகள் உட்பட பல பாதாள உலக கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட கெகல்பத்திர பத்மேவுக்கு சொந்தமான ஆயுதங்கள் தொடர்பில் காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி விசாரணையின் பொழுது ஒப்புக்கொண்டுள்ளார். மத்துக்கமவில் இருந்து மித்தனிய வரை எடுத்துச் சென்று பாதாள உலக கொலையாளிகளுக்கு குறித்த ஆயுதங்களை வழங்கியதாக மனம்பேரி கூறியுள்ளார். பெக்கோ சமன் என்ற பாதாள உலகத் தலைவரின் அறிவுறுத்தல்கள் மற்றும் ஒருங்கிணைப்பின் கீழ் இந்த ஆயுதத் தொகை விநியோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதற்காக தனக்கு எந்த பணமும் கிடைக்கவில்லை என்றும் சந்தேக நபர் கூறியுள்ளார். இதன்படி பாதாள உலகத் தரப்புக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களில் 3 T56 ரக துப்பாக்கிகள், 5 கை துப்பாக்கிகள் மற்றும் ஒரு பெரிய அளவிலான தோட்டாக்கள் இருந்ததாக சந்தேக நபர் தெரிவித்தார். சந்தேக நபர் தான் கொடுத்த T56 ரக துப்பாக்கியால் மித்தனியவில் கெல்ஷாவையும் அவரின் 2 குழந்தைகளையும் கொலை செய்ததாக தெரிவித்தார். இந்த ஆயுதங்களை கொண்டு செல்ல சம்பத் மனம்பேரி தன்னுடைய அரசியல் அதிகாரத்தையும் பாதுகாப்பு படைகளில் உள்ள தொடர்புகளையும் பயன்படுத்தியதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பத் மனம்பேரியால் எடுத்துச் செல்லப்பட்ட ஆயுதங்கள் இராணுவத்தில் இருந்து திருடப்பட்டவையாக இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். தற்போது காவலில் உள்ள லெப்டினன்ட் கேர்னல் மற்றும் பிரதேச போலீஸ் சார்ஜென்ட் ஆகியோர் பல ஆயுதங்களை பாதாள உலகத்துக்கு விற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த ஆயுதங்களும் அவர்களால் விற்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பத் மனம்பேரி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் இருந்து பாலியகொட குற்றப்பிரிவு உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான ரோஹன் ஒலுகல மற்றும் லிண்டன் செல்வா ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் எந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பாதாள உலகக்குழு தலைவர் கெகல்பத்திர பத்மேவுக்கு சொந்தமான மெட்ரோ ரக துப்பாக்கியை வைத்திருந்த இருவரை கைது செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதாள உலகக்குழு தலைவர் கெகல்பத்திர பத்மேவை விசாரித்த போது தான் பயன்படுத்திய துப்பாக்கியை கலனி நாதுருவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரிடம் கொடுத்து வைத்திருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அந்த தகவலின் பேரில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதோடு இந்த சம்பவங்களுக்கு உடந்தையாக இருந்த சாரதி ஒருவரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரணிலும் மஹிந்தவும் நம்பவன் திருடர்கள் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாண விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு மட்டுவிலில் நேற்று காலை கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ரக்பி வீரர் வசீம் தாஜிதீன் படுகொலை தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதன்படி ரக்பி வீரர் வசீம் தாஜிதீனை படுகொலை செய்ய வந்த குழுவில் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் தன்னுடைய 2 குழந்தைகளோடு படுகொலை செய்யப்பட்ட அருண விதான கமகே எனப்படும் கஜாவும் இருந்துள்ளார். இந்த தகவலை போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனர தெரிவித்தார். நேற்று பிற்பகல் போலீஸ் ஊடகப் பிரிவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவிலில் உள்ள வைரவர் கோயில் சந்தையில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிள் ஒன்று காருடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இரு நபர்கள் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்த நபர்கள் உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் குறித்து சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டு உலக அழகி போட்டியில் முதலிடம் பெற்ற தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த ஷேகோ கேலே இலங்கையினை வந்தடைந்துள்ளார். இலங்கையில் நடைபெறவிருக்கும் 2025 திருமதி இலங்கை உலக அழகு போட்டியின் தலைமை நடுவராக பணியாற்றும் பொருட்டு அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இவர் நேற்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். இந்நிலையில் அவருக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பாரம்பரிய கண்டிய நடனமாடி அவர் வரவேற்களிக்கப்பட்ட பின்னர் ஷேகோ கேலோவும் அவர்களுடன் சேர்ந்து நடனமாடிய காணொலி ஒன்று வைரலாகி வருகிறது. சமூக சீரழிவை ஏற்படுத்தும் குறுகிய பார்வை கொண்ட சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கும் ஒழுக்கக்கேடான ஓரினச் சேர்க்கை நடத்தையை ஊக்குவிக்கும் அரச இயந்திரத்தின் முயற்சிக்கும் எதிர்ப்பு தெரிவித்து 3 பீடங்களைச் சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். ஒரு நாட்டின் கலாச்சார அடையாளம், வரலாற்று பாரம்பரியம் மற்றும் பாரம்பரிய ஒழுக்கங்கள் புறக்கணிக்கப்பட்டு குறுகிய தன்னிச்சையான மற்றும் குருட்டுத்தனமான போலித்தனத்தின் அடிப்படையில் அரசை நிர்வகிக்க முயற்சித்தால் அது நாட்டில் அராஜகத்துக்கும் முழு சமூகத்தின் வீழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் என்று தேரர்கள் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். நுகேகொட பகுதியில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் 8 நிமிடங்களுக்குள் ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிக்கும் பணி மேற்கொள்ளப்படுவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலகுரக வாகன உரிமங்களை ஒவ்வொரு 8 வருடங்களுக்குள்ளும் கனரக வாகன உரிமங்களை ஒவ்வொரு 4 வருடங்களுக்குள்ளும் புதுப்பிக்க வேண்டும் என்று அமைச்சர் ரத்நாயக்க கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உரிமங்களை புதுப்பிக்க விரும்புவோர் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அந்த நிறுவனத்திடம் கைரேகை முறை இல்லை. அது மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் மட்டுமே இருந்தது. இருப்பினும் இப்போது பொதுமக்கள் தங்கள் மருத்துவ சான்றிதழை பெற்றுக் கொள்ளலாம், கைரேகையை பதிவு செய்யலாம், உரிமத்தை புதுப்பிக்க தேவையான பணம் செலுத்தலாம் மற்றும் தற்காலிக உரிமத்தை பெற்றுக் கொள்ளலாம். இவை அனைத்தும் நுகேகொடையில் உள்ள நிறுவனத்தில் மட்டுமே செல்லுபடியாகும். இதற்கு 7 நிமிடங்கள் 47 வினாடிகள் மட்டுமே ஆகும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கரூரின் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் சம்பவத்துக்கு அரசியல் பிரமுகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை வெளியிட்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்னும் அங்கு செல்லவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பதற்றத்தை தணிக்கவே தான் அங்கு செல்லவில்லை என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சரை என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், அவர்கள் மேல் கை வைக்க வேண்டாம் என விஜய் உருக்கமாக கூறியுள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்துக்கு ஆழ்ந்த துயரத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். என்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலையை நான் சந்தித்தது இல்லை. நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. மனது முழுக்க வலிக்கிறது என விஜய் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். சற்று முன் வெளியான நாட்டை உலுக்கிய பாரிய கொலை பின்னணி. சிறையில் உள்ள நாட்டின் பயங்கர குற்றவாளி கூறிய திக் திக் தகவல். போலீசாரின் கவனிப்பில் கக்கும் உண்மைகள். குழந்தை போல கண் கலங்கி நின்ற யானை குட்டி, குட்டி என்று உணராமல் நயவஞ்சகர்கள் செய்த கேவல செயல். வைத்தியர்கள் செய்த நெகிழ்ச்சியடையும் செயல். குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்த சோகம். உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் செய்த செயல். ஆற்றில் அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட அழகான குழந்தை. தென்னிலங்கையில் பல இடங்களில் கிரீஸ் பூசி மறைக்கப்பட்டுள்ள கெகல்பத்திர பத்மேவின் துப்பாக்கிகள். நேற்றும் துப்பாக்கிகளுடன் கைது. சகல உண்மைகளையும் கறக்கும் போலீசார். ரணிலும் மகிந்தவும் நம்பவன் திருடர்கள். கடுந்தொனியில் சாடும் தமிழ் அமைச்சர். நேற்று நடந்த சம்பவம். தாஜுதீன் கொலை குறித்து அதிர்ச்சி செய்தி. கொலை செய்ய வாகனத்தில் போன மற்றொரு கொலையாளி. யாழில் மோட்டார் சைக்கிள் காருடன் மோதி விபத்து, இருவர் படுகாயம். பிழை யாரில்? ஸ்ரீலங்காவுக்கு வந்திறங்கிய உலக அழகி கட்டுநாயக்கவில் பாரம்பரிய நடனமாடிய காட்சிகள் வைரல். ஓரினச் சேர்க்கையை எதிர்த்து 3 மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். ஜனாதிபதி ஜப்பானில் இருந்து திரும்பியவுடன் எடுக்கப்படவுள்ள அதிரடி முடிவு. அனுர அரசில் ஆரம்பிக்கப்பட்ட புதிய மந்திர ஜாலம். ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க வரும் 7 நிமிடங்கள் செய்து காட்டிய அமைச்சர். என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், அவர்கள் மேல் கை வைக்காதீர்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் காணொளி.